Hello viewers, welcome back to our channel. இன்றைக்கி ப்ளவுஸ்னுடைய பேக் சைடில் வந்து அந்த ரவுண்ட் ஷேப் நெக்கு எந்த அளவுக்கு வந்து நம்ம டீப்பாக ட்ரா பண்ணி கட் பண்ண போகிறோம் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு வந்து இந்த டவுட் வந்து இருக்குது. நிறைய பேருக்கு இந்த டீப்பாக கட் பண்ணுறது வராது. மெயினாக வந்து பிகைனர்ஸ்க்காக தான் இந்த வீடியோவை ஷூட் பண்ணேன். பாருங்கள், இதனுடைய உயரம் டோட்டல் உயரம் வந்து பதினாலு இன்ச்சும், சுற்றளவு வந்து பத்தரை இன்ச்சும், இந்த ஹார்மோல் வந்து அஞ்சரை இன்ச் எடுத்திருக்கேன். பாருங்கள், அஞ்சரை இன்ச்சு. அதே மாதிரி ஷோல்டர் வந்து அஞ்சரை இன்ச் எடுத்திருக்கேன். இப்போது இந்த நெக்கு ட்ரா பண்ணது பார்க்கலாம். பாருங்கள், இந்த நெக்கினுடைய அகலம் பார்த்திங்கன்னா ரெண்டரை இன்ச்சு வச்சுருக்கேன். ஸ்டார்டிங்கில் வந்து ரெண்டரை இன்ச்சு. அதுக்கப்புறம் இந்த நெக்கு டீப் எவ்வளோன்னு பாருங்கள், நைன் இன்ச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் அதுக்கு நேராக நம்ம த்ரீ இன்ச் எடுத்துக்கணும். பாருங்கள், த்ரீ இன்ச்சு எடுத்து இந்த மாதிரி பாக்ஸ் மாதிரி நான் வரைஞ்சி வச்சுருக்கேன். இப்போது இந்த ரவுண்ட் நெக் நம்ம ட்ரா பண்ண ட்ரா பண்ணும்போது நம்மளுக்கு ஈஸியாக வரும். பாருங்கள், எப்பயுமே வந்து ஷோல்டர்கிட்ட நம்ம ரெண்டரை இன்ச் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம எந்த இடத்துல நம்ம நெக் லென்த் வந்து முடிக்கிறோமோ அங்கே வந்து நம்ம த்ரீ இன்ச் எடுத்து இந்த மாதிரி ட்ரா பண்ணும்போது நம்மளுக்கு இந்த ரவுண்ட் ஷேப் வந்து நல்லா அகலமாக அழகாக வரும். பாருங்கள், நம்ம அந்த லைன் போட்டதுக்கும் ஒரு கால் இன்ச்சு தள்ளி தான் நம்ம அந்த ரவுண்ட் ஷேப்பே ட்ரா பண்ணியிருக்கோம். இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. ரவுண்ட் ஷேப் வந்து நல்லா அகலமாக வந்திருக்கு. இன்னும் நம்ம ஸ்டிச் பண்ணி ஃபினிஷிங் பண்ணும்போது இன்னுமே அகலமாக அழகாக டீப்பாக அழகாக இருக்கும். நிறைய பேருக்கு வந்து இப்படி நம்ம டீப்பாக அழகாக ரவுண்ட் ஷேப் வந்து நல்லா வரணும் அப்படின்னு தான் நம்ம எதிர்பார்ப்போம். அதே மாதிரி நீங்கள் எல்லாருமே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதுதான் வந்து இந்த டீப்பாக வர்றதுக்கான ஒரு சீக்ரெட்டே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் பார்த்து ட்ரை பண்ணுங்கள். Bye bye.